நடிகர் சண்முக பாண்டியன் சரத்குமார் நடிப்பில் வெளியாகிருக்க படம் கொம்புசீவி. இந்த படத்தை வந்து டைரக்டர் பொன்ராம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஹீரோயினை வந்து தார்னிகா நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் நேற்றைய தினம் மிகுந்த எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆகிருக்கு. கூடவே வந்து the world famous படமான அவதார் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த படத்தோட விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். படத்தினுடைய ஒன்லைன் கதை அப்படின்னா ரொம்பவே அதாவது தேனி ஆண்டிப்பட்டி அந்த இடத்துல வைகை அணை கட்ட முயற்சி பண்ணப்ப அங்கே இருந்த ஒரு 12 கிராம மக்களை அப்போதைக்கு அகற்றி ஒரு மாற்று இடம் கொடுத்தாங்க. இருந்தாலும் அந்த கிராம மக்கள் வந்து வைகை அணையில் தண்ணி வத்துனா திருப்பி மீண்டும் அவங்களோட இடத்துக்கே போய் விவசாயம் பண்ணுறது, மற்ற வேலையை பார்ப்பாங்க. ஸோ அது தண்ணி வந்ததுக்கப்புறம் வேறு சில வேலைகள் பார்ப்பாங்க. அந்த மாதிரி என்ன வேலை பார்த்தாங்க, அதன் மூலமாக என்ன பிரச்சனை வந்தது, ஊரில் எப்படி வம்படிச்சு சுற்றுனாங்க, அதுதான் அந்த படத்தினுடைய ஒரு ஒன்லைன் ஸ்டோரியாக இருக்கும். ஸோ இந்த படம் சண்முக பாண்டியனுக்கு எந்த மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷனாக செட் ஆகிருக்கு, சரத்குமாருக்கும் அவருக்குமான ஒரு கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ இதை தாண்டி வந்து பொன்ராம் படத்துக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அது என்ன மாதிரியான ஸ்டைலில் இந்த படம் வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ வந்து ஒரு விமர்சனமாக பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து கதையாக பார்த்தா அவர் சொன்ன மாதிரி ஒரு சிம்பிள் கதை தான். ஆனால் அவங்க தண்ணி வந்துருச்சுன்னா வேற ஒரு தொழில் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தொழில்னால் கஞ்சா கடத்துகிற வேலை தான் பண்ணுறாங்க. ஸோ அந்த வர பிரச்சனை, ஸோ போலீஸ் அவங்களுக்கு என்ன விதமான டார்ச்சர் கொடுத்தாங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறத ரொம்ப வந்து ஒரு சீரியஸாக இல்லாமல் ரொம்ப காமெடியாக சொன்னால் எப்படி இருக்கும், அது மாதிரியான ஒரு ஃப்ளேவரில் ட்ரை பண்ணியிருக்காரு பொன்ராம். ஸோ நடிப்பு அப்படின்னு பார்த்தா உண்மையிலே சரத்குமார் இப்போ ரீசெண்ட் டேஸில் ஹீரோக்கு ஈக்குவலாக அவுட் அண்ட் அவுட் ஒரு யங் ஜென்ரேஷனோட கலக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அதுக்கு உதாரணமாக அந்த 3 BHK பார்த்தோம், ஏற்கனவே போர் தொழில்ங்கிற ஒரு படத்தை பார்த்தோம். இப்போ ரீசெண்டாக டியூடு அந்த படத்தில் வந்து வேறு மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். ஸோ இவ்வளவு ஒரு ஷட்டிலான நடிப்பை திருப்பியும் கொடுத்து இப்போ இருக்கிற ஒரு 2K Gen Z கிட்ஸையும் கவர்ந்தெழுத்துறார் சரத்து. அந்த மாதிரி தான் அதில் ரெக்கப்புலி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. சரத்துக்கு வந்து உண்மையிலே வேறு மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸு ரொம்பவே அழகாக கை கொடுத்துருக்காரு சண்முக பாண்டியனுக்கு. பல இடங்களில் வந்து சண்முக பாண்டியனுக்கும் சேர்த்து அவரே நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸு. அடுத்தது சண்முக பாண்டியன். ஸோ நம்ம கேப்டன் விஜயகாந்தோட பிளட்டு. ஸோ விஜயகாந்தோட ஆக்ஷன் நமக்கு எல்லாரும் தெரியும். ஆக்ஷனை தாண்டி அவர் ஆரம்ப கட்டத்தில் நடிப்புக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவர் கண்ணு பேசும், உடல் பேசும், டைலாக் அவ்வளவு சூப்பராக பேசுவார். அவரோட வாரிசு அப்படிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நம்ம அவர்கிட்ட எதிர்பார்க்கணும். அதை வந்து விரைவில் அவர் ஃபுல்ஃபில் பண்ணுவார் அப்படின்னு தோணுது. ஸோ தமிழ் சினிமாவுக்கு தேவையான ஒரு உயரம், உடல் கட்டமைப்பு, ஆக்ஷன் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இந்த ஆக்டிங் ஸ்கில் அப்படின்னு பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் அவர் பர்ஃபார்ம் பண்ணலாமோன்னு தோணுது. ஒருவேளை அவர் இது வரைக்கும் சந்தித்த டேரக்டர்ஸ் அவர்கிட்ட வாங்கலையோ அப்படின்னு தோணுது. இப்போ ஒரு வெற்றிமாறன் மாதிரியோ ஒரு மணிரத்னம் மாதிரியோ ஒரு ஆட்கள்கிட்ட மாட்டுறப்ப தான் அவங்க வந்து அவங்கள வேற ஒரு ஜேனரில் மாற்றி காமிப்பாங்க. அந்த ஹீரோ வேற ஒரு டைமென்ஷன் காமிப்பாங்க. நம்ம சூர்யா பார்த்தோம் விடுதலை படத்தில், விஜய் சேதுபதியெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வேற ஒரு டேரக்டர்ஸ்ட்டை அவர் ஒர்க் பண்ணுறப்ப தான் அவரோட ரியல் ஃபேஸை, ரியலோட பர்ஃபார்மன்ஸை வாங்க முடியுமோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் பல சீன்களில் வந்து ஒரே மாதிரியான ஆக்ஷனை பார்க்க முடிஞ்சுது. அதர்வைஸ் அவரோட கேரக்டரை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டர் என்ன டிமாண்ட் பண்ணுச்சோ, ஒரு சின்ன லந்து கலந்த ஒரு காமெடி கலந்த ஒரு ஹீரோவாக இருக்கணும், அதே நேரத்தில் ஓவர் ஆக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பண்ணியிருந்தார். ஸோ சண்முக பாண்டியனுக்கு இது முந்தைய படங்களை விட இந்த படம் பெட்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் தார்னிகா. யார் இவங்க அப்படின்னு பார்த்தா இஸ் ஒரு pure out and out newcomer. ஆனால் ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க. யார் அப்படின்னு கேட்டால் பழைய நம்ம நடிகை ராணின்னு ஒருத்தவங்க தெரியும். அது டக்குன்னு எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணும்னா நாட்டாமா படத்தில் டீச்சர்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. கபாலி பொன்னம்பலம் கூட டீச்சரை வந்து நம்ம நாட்டாமா வச்சுருக்காருன்னு சொல்லி ஒரு வதந்தியை கிளப்புவார். அந்த நடிகை ராணியினுடைய மகள் தான் இந்த தார்னிகா. அவங்க இந்த படத்தின் மூலிமா ஹீரோயினாக இருக்காங்க. ராணியே வந்து நல்ல ஒரு ஹைட்டான ஒரு நடிகை, நல்ல உயரம். அதே போல் இவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 5.8 அந்த லெவலில் இருக்காங்க, 5.9 லெவலில் இருக்காங்க. அதனால தான் வந்து உயர்ந்த மனிதராக இருக்கக்கூடிய நடிகர் சண்முக பாண்டியன் அவர் ஹைட் வந்து 6.4 ஹையஸ்ட்டு உயரம், சத்யராஜோட 2 இன்ச்சு கூட. அதனால் அவருக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வேணும்னா அது இந்த மாதிரியான ஒரு ஆளை தான் கமிட் பண்ண முடியும். ஸோ அவங்க உயரத்துக்காகவே இந்த ஹீரோயின் வாய்ப்பை கொடுத்துருக்காரு டேரக்டர். அவங்கள ஓரளவுக்கு இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸாக அந்த ஊருக்கு வந்த ஒரு இன்ஸ்பெக்டராக முடிஞ்ச அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் கொஞ்சம் நேர்த்தியாக நடிச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. பட் முதல் படத்தில் இவ்வளவு வேலை வாங்கினது ஒரு சிறப்பான ஒரு வேலை தான். அதை தாண்டி இவங்க தான் படத்தில் முக்கியமான ரோல், இந்த 3 பேர் தான். ப்ளஸ் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. ஸோ பெரிய வில்லன் அப்படிலாம் யாருமே கிடையாது படத்தில். அந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் வில்லனாக போர்ட்ரேட் பண்ணியிருக்கு. ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக நல்ல ஒரு இதாக கொண்டு போயிருக்காங்க. இதை தாண்டி வந்து இந்த படத்தில் முனிஷ்காந்த் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது மாதிரி ஒவ்வொருத்தருமே அவங்களோட ஒர்க்கை அழகாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படத்தோட பெரிய ப்ளஸ் அப்படின்னா மியூசிக், யுவன் சங்கர் ராஜா பல இடங்களில் பாட்டையும் பேக்ரவுண்ட் ஸ்கோரையுமே கொடுத்து படத்தை காப்பாற்றிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ பொன்ராம் தெரியும் எப்போதுமே ஒரு படத்தில் ஒரு யங் ஹீரோ இருந்தாலும் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டை போட்டு அதை பேலன்ஸ் பண்ணிடுவார். அப்படி தான் முந்தைய ஒரு 3 படத்துலையும் ஃபாலோ பண்ணியிருந்தார். அதே போல் தான் இதுலேயுமே சரத்குமாரை போட்டு ஒரு பேலன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ கிளைமாக்ஸ் இதுதான் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு ஜஸ்ட்டு ரொம்ப ஜஸ்ட் லைக் டேட்டாக முடிச்சிட்டாரு. இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ கொம்பு சீவி படம் ஓரளவுக்கு ஒரு ரஜினி முருகனில் எப்படி வந்து ரெண்டு பேரும் யார் பேச்சையும் கேட்காம சும்மா ஊர் சுற்றிக்கின்னு லந்து அடிச்சுட்டு தெரிவாங்களோ, சிவகார்த்திகேயன் அண்ட் சூரி இவங்க ரெண்டு பேரும் வந்து மாமா அண்ட் மருமகனா சரத்குமார் அண்டு சண்முக பாண்டியன் ரெண்டு பேரும் லந்து கொடுத்து ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் அழகாக அப்படி வம்பிழுத்துட்டு பெரிய மனுஷர் தோரணையில் திரியிறாங்க. ஒரு நல்ல பேட்டர்னில் ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி டேட்டில் எல்லாரும் ரசிக்கிற மாதிரியான ஒரு படத்தை கொடுக்கணும், ஒரு ஜனரஞ்சகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு லைட் ஹார்ட்டட் மூவியாக இதை கொடுத்துருக்காரு டேரக்டர் பொன்ராம். ஸோ மியூசிக் படத்துக்கு ஏகப்பட்ட ப்ளஸ்ஸு, கேமரா ஒர்க்கும் நல்லா இருக்குது. ஸோ ஏற்கனவே ஒரு நடந்த ஒரு இன்சிடெண்ட் 1960s 70s நடந்த அந்த வைகை அணை கட்டுற விஷயத்துலேருந்து ஒரு கல்லை உருவி அதுக்கு 90s ஒரு ஃப்ளேவர் பண்ணி அதை வந்து 2025 வந்து ஒரு படமாக கொடுத்துருக்காரு பொன்ராம். ஸோ பொன்ராம் படம் எப்போதுமே ரசிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த கொம்பு சீவி படமும் அது இருந்ததா அப்படின்னு ரசிகர்களோட ரிசல்ட்டுக்கே தெரியுது. ஒவ்வொரு நாளும் அவங்க தேட்டருக்கு வந்து அதை எப்படி கொண்டாடுறாங்களா அப்படிங்கிறது இன்னும் ஒரு நாளில் தெரிஞ்சிடும். நம்ம விஜய் டாக்கீஸில் கொம்பு சீவி படத்துக்கு ரேட்டிங் 3.